அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். வெள்ளருக்கு விநாயகர் சிலை உங்கள் வீட்டில் இருக்கின்றதா? இந்த ஆடியோ உங்களுக்கானது. வெள்ளருக்கு விநாயகர் சிலை வீட்டில் வைத்தால் தினமும் அவருக்கு நெய்வேத்தியம் வைக்க வேண்டுமா? அப்படி வைக்கவில்லை என்றால் குடும்பத்தில் கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு ஒரு சில சகோதர சகோதரிகள் கேட்டிருக்காங்க. அவர்களுக்கு பதில் தரும் விதமான ஆடியோ பதிவு. அன்பானவர்களே, இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காண்பின் அருமையான சொந்தங்களுக்கு ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மனம் இருந்தால், உங்களுக்கு நேரம் இருந்தால், இன்று எங்களது அன்ன சேவா குழு செய்யும் உணவு தானத்தில் உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வெள்ளருக்கு விநாயகர் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் மற்றும் நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு ஆன்மீக பொருள் இந்த வெள்ளருக்கு விநாயகர். இந்த வெள்ளருக்கு விநாயகர் அப்படின்னா நன்றாக வளர்ந்த, குறைந்தபட்சம் ஆறு ஆண்டுகள் வளர்ந்திருக்கும் அந்த செடி, நன்றாக வளர்ந்த வெள்ளருக்கு செடியின் வடக்கு பக்கமாக செல்லும் வேரை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து மூலிகை சாபம் நீக்கி அதில் விநாயகர் உருவத்தை வடித்து அதற்கு பிராண பிரதிஷ்டை செய்து உயிரூட்டி வாங்கி வீட்டில் வச்சு வணங்கணும். அப்படி வாங்கி வணங்குற சிலை மட்டும்தான் உங்களுக்கு பலனை வாரி வழங்கும். இதுதான் உண்மை. அதனால தான் நான் எல்லா ஆடியோலும் சொல்லுவேன், எந்த பூஜை பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஒரு குருவின் கைகளால் வாங்குங்க அப்படின்னு. அப்படி வாங்கி வீட்டில் வச்சு வணங்கக்கூடிய வெள்ளருக்கு விநாயகர் உங்களுக்கு எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் அருள்வார், சகல செல்வத்தையும் தருவார், ஐஸ்வர்யத்தை தருவார். அப்பேற்பட்ட அந்த வெள்ளருக்கு விநாயகர் உங்க வீட்டு பூஜையில இருந்தார்னா அவருக்கு தினமும் நெய்வேத்தியம் வைப்பது சிறப்பு. அதே சமயம் சில சூழல் காரணமாக உங்களால் நெய்வேத்தியம் வைக்க முடியலன்னு விநாயகர் உங்களை தண்டிச்சிருவாரு, உங்களுக்கு கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய கருத்து அல்ல, அது தவறு. எந்த ஒரு தெய்வமும் உங்களை தண்டிக்கிறதுக்கு கிடையாது. தினமும் அதற்கு நெய்வேத்தியம் வைக்க முடிஞ்சா வைங்க. காலையில என்ன உணவு செய்யறீங்களோ அதை எடுத்து கொஞ்சம் விநாயகருக்கு வைங்க. முடியலையா ஒரு டம்ளர் தண்ணீர் தினமும் வைங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். தினமும் காலையில ஒரு டம்ளர் தண்ணீர், மாலை வரை இந்த தண்ணீர் அங்கேயே இருக்கட்டும். மாலையில் அதை பிரசாதமாக எடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த நாள் காலையில் ஒரு டம்ளர் தண்ணீர். இப்படி தினமும் தண்ணீர் மட்டுமாவது வைங்க, சரிங்களா? இந்த கேள்விக்கு பதில், வெள்ளருக்கு விநாயகருக்கு தினமும் பிரசாதம் வைக்கலினா நமக்கு தண்டிச்சிருவாரா, பிரச்சனை வந்துருமாலாம் பயப்படாதீங்க. வச்சா நல்லது. அல்லது குறைந்தபட்சம் ஒரு டம்ளர் தண்ணீராவது தினமும் வைப்பது நோய் நொடிகளை தீர்க்கும், சகல செல்வத்தை சேர்க்கும், விநாயகப் பெருமானின் அருளை பெற்றுத்தரும் என்பதை இந்த ஆடியோவின் வாயிலாக உங்களுக்கு பதிலாக தருகின்றேன். அன்பானவர்களே, சென்னாயுருவி மூலிகை மிகுந்த சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை. அந்த மூலிகையை அதர்வவேத முறைப்படி காப்பு கட்டி வேறறாமல் எடுத்து அதை கொண்டு குபேர வசிய திலகம் என்ற ஒரு திலகத்தை தயார் செய்து நாம் தந்து கொண்டு இருக்கின்றோம் மிக குறைந்த விலையில். இந்த திலகம் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி திருமண தடையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, கணவன் மனைவி சதா சண்டையாக இருக்குங்கிற வேதனையில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. ஸ்ரீ மன்மத மகா அதர்வண வேத யாகம் எங்கள் ஞானபீடத்தில் நடக்குது. அந்த யாகத்தில் வேஷ்டியும் சேலையும் பிரசாதமாக தரப்போகிறேன். அதை வாங்கி நான் சொல்கிற மாதிரி உபயோகிச்சுட்டு வாங்க, உங்கள் குறையெல்லாம் தீரும். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை அணுகவும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.